அனைவருக்கும் வணக்கம். ஸோ கொக்கோ கோலா கம்பெனியில் எப்படி நம்ம வாலெட்டில் நம்ம அமௌண்ட் லோட் பண்ணி எப்படி பேக்கேஜ் சூஸ் பண்ணுறதுதான் சொல்லி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ ஃபுல்லாக. ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொக்கோ கோலான்னு தனியாக வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா டீட்டெயிலும் இருக்குது, சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து வாலெட்டில் லோட் பண்ணணும், இந்த 480 லோட் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கணும். லாகின் பண்ணும்போது எல்லாமே ஓடிபிலாம் கேட்க நான் கரெக்டாக லாகின் பண்ணிடுறீங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுறீங்க. இதில் ஆப் இருக்குது, அதாவது இதில் மீன்ற ஆப்ஷனுக்குள்ளே வந்துடுங்க, சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே மீன்ற கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே மீன்ற ஆப்ஷனுக்குள்ளே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டேஷ்போர்டு வந்து வரும். ஸோ லோட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் காட்டுது. எப்படி லோட் பண்ணுறது அமௌண்ட் அப்படின்னா இங்கே பாருங்க, ரீசார்ஜ்னு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? இந்த இதை கிளிக் பண்ணினாவே நீங்கள் வந்து இந்த பேமெண்ட் மூலில் ஏதோ ஒரு பேமெண்ட் 4 பேமெண்ட் மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ 4 எதுக்கு வேணால் பேமெண்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதை கிளிக் பண்ணுற பாருங்க. அதுக்கு மாதிரி நீங்கள் அமௌண்ட் போடணும். 480 அப்படின்னா 480ன்னு சொல்லி போடணும், சரிங்களா? எவ்வளோ நீங்கள் கட்ட போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை போடணும். அது வந்து முக்கியம். இங்கே போட்டு தான் இந்த கிளிக் பண்ண முடியும், ஓகேவா? இப்போ பே ஒன் இதுக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கேனர் வரும். ஸ்கேனருக்கு வந்த உடனே நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு, ஸ்கேனருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஜிபே ஃபோன்பேல போய் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஃபெயில்டு ஆச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த பேமெண்ட் மோடு வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் பேமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த கம்பெனிக்கு. அதனால் நீங்கள் நெக்ஸ்ட் பேமெண்ட் மூட சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ரெண்டாவது அதை கிளிக் பண்ணி ரீசார்ஜ் கொடுத்தா கூட அதே மாதிரி வேறு ஒரு ஸ்கேனர் வரும், ஓகேவா? வேறு ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. 4 பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரி வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து இது இப்போது இதுக்கு தான் பேமெண்ட் பண்ணேன், க்யூக்கு ரீசார்ஜ் பண்ணேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபெயில் ஆச்சுன்னா நீங்கள் வந்து மாறி மாறி வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஜிபே ஃபோன்பேல போய்ட்டு ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணிட்டு பேமெண்ட் சென்ட் பண்ணிட்டு யூடிஆர் நம்பர் இருக்கு இல்லையா, அதாவது யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர் இல்லை யூடிஆர் நம்பர். ஸோ இங்கே வந்து போட போகிறீங்க, அவ்வளோதாங்க, சரிங்களா? போட்டு சப்மிட் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான், ஓகேவா? சம்டைம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்குது சில மொபைலில், 5G மொபைல்லாம். சில மொபைல் வந்து யூடிஆர் நம்பர் போட்டால் தான் எடுத்துக்குது, ஓகேவா? எப்படி பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா 5 மினிட்ஸில் வாலெட்டில் லோட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து லோட் ஆயிடும். நீங்கள் லாக் அவுட் கூட பண்ணி பாருங்கள், சரிங்களா? லோட் ஆயிடும். இந்த மாதிரி லோட் ஆயிடுச்சுன்னா அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இங்கே வாங்க, கீழே வந்து ப்ராடக்ட்னு இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து 3 ஆப்ஷன்ஸ் வந்து வரும், ஓகேவா? சி ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ 450 ரூபா ப்ராடக்ட் வந்து இங்கே தான் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெண்டல் அப்படின்னு சொல்லி இங்கே ஜஸ்ட் கிளிக் பண்ணும். இது வந்து காட்டும். இந்த ரெண்டலில் அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே 450 ரூபா பிளானுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. டீட்டெயிலாக வந்து இங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு ரெண்டல் சொல்லி கிளிக் பண்ணால் சக்ஸஸ்னு வந்துடும், ஓகேவா? ஸோ இப்போ நான் கிளிக் பண்ண பார்த்தீங்களா, சக்ஸஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்துடும். இது வந்து ஒன் டைம் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஓகேவா? ஓகே, வந்துட்டீங்க, வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மீக்குள்ளே போயிடுங்க. இந்த மீல தான் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். இப்போது இங்கே வந்து அமௌண்ட் வந்து இங்கே வந்துச்சு பார்த்தீங்களா, டோட்டல் அசெட்னு சொல்லி வந்துச்சு. இப்போ வந்து அதில் நம்ம பண்ணிட்டோம். எப்போ எப்படி டாஸ்க் பார்க்கணும் அப்படின்னா இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்டர்னு இருக்கும். இந்த ஆர்டரில் போய் நீங்கள் டாஸ்க் பார்த்துக்கலாம். இந்த டாஸ்க் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா இங்கே டைம் போட்டிருப்பாங்க, ஸ்டார்டிங் டைம் 26, ஓகேவா? 26, நீங்கள் வந்து 25 26 மிட் நைட்டில் ஸ்டார்ட் ஆகும். நாளைக்கு கெட் இன்கம் மட்டும் கொடுக்க போறீங்க. அதான் டாஸ்க்கு. டெய்லி கெட் இன்கம் அப்படின்ற பட்டன் மட்டும் கிளிக் பண்ண போறீங்க, ஆர்டர்ன்ற ஆப்ஷனை போயிட்டு, ஓகேவா? ஸோ மீக்குள்ளே போக போறீங்க, ஆர்டர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ண போறீங்க, டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போறீங்க. இவ்வளோ தான் சிம்பிளாக. இது வந்து டாஸ்க் சிம்பிள் தான், ஓகேவா? இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு போனஸ் இன்கம் தருவாங்க, ஓகேவா? நீங்கள் வந்து 450 ரூபா கட்டிட்டீங்க அப்படின்னா போனஸ் இன்கம் வந்து கொடுப்பாங்க. அந்த போனஸை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணாவே கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் ஜாயின் பண்ண உடனே இதை கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் விட்ரா பண்ண முடியாது. நீங்கள் எப்போ விட்ரா பண்ணலாம் அப்படின்னா 450 ரூபா பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணால் தான் விட்ரா பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ அங்கே கிளிக் டு இது இதுக்கு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள், கிளைம் ஆகிடும். போனஸ் வந்து கிளைம் ஆகி இதை வந்து நீங்கள் விட்ராவும் பண்ணிக்கலாம். பேக் வந்துடலாம். மறுபடியும் பேக் வரேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து 120 ஆட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, 120 இதை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை வந்து யாரும் அனாவசியமாக ஜாயின் பண்ணால் வேஸ்ட்டு தான். அதனால் 450 ரூபா கட்டக்கூடிய நபர் மட்டும் வாங்க, இல்லைனா மற்றவங்க வேஸ்ட்டாக ஜாயின் பண்ணாதீங்க, இன்கம் எடுக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த நபர் வந்து 450 ரூபா கட்டிட்டாரு. ஓகேவா? அவருக்காக வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணி கொடுத்தேன். அதாவது கட்ட தெரியல அப்படின்றவங்களுக்கு நம்ம அக்கௌண்ட் பணம் போட்டு விட்டா கூட நாம வந்து அவங்க ஐடி லாகின் பண்ணி கட்டி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். ஸோ அவங்களுக்கு உங்கள் வாலெட்டில் 120 ஆட் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுக்கலாம், யார் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் கரெக்டாக வந்து 450 ரூபா கட்டக்கூடிய நபர்கள் மட்டும் தேவை. மற்றவங்களாம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் டைமை. அதனால தான் லிங்கை நான் ஷேர் பண்ணல. உண்மையாக வந்து கட்டக்கூடிய நபர்கள் தான் தேவை. என் அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து என்ன ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னா, என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வாங்கி போகிறேன், அவங்க ஐடி லாகின் பண்ணி நான் வந்து அவங்களுக்காக பேமெண்ட் கட்டி ஸோ இந்த மாதிரி ஒரு நபருக்கு நான் பண்ணி கொடுத்தேன். இதே மாதிரி நான் ஃபாலோ பண்ண போகிறேன். சரிங்களா? யாரெல்லாம் வந்து ஜென்யூனிட்டியாக நம்ம நம்பி கொடுக்குறாங்களோ நம்ம ஜென்யூனாக வந்து பண்ண போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம பணம் வாங்கிட்டு நம்மளே வந்து அவங்களுக்கு எல்லாமே பண்ணி தர போகிறோம். பண்ணி தந்துட்டா அவங்களும் வந்து இதே மாதிரி சொல்லிக் கொடுக்க போகிறோம், அவங்களும் இதே மாதிரி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணால் எந்த பிரச்சனையும் வந்து ஆகாது. ஓகேவா? ஏன்னா சில பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, லாகினே பண்ணாமல் இருப்பாங்க, டம்மி ஏரியா போகுது. ஓகேவா? டம்மி ஏரியா போச்சுன்னா லாக் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் லாகினே பண்ண முடிய மாட்டேங்குது அவங்களால. ஓகேவா? அதனால் நீங்கள் நான் பண்ணி கொடுக்குறேன், என் அக்கௌண்ட் பணம் அனுப்புங்க, நான் வந்து எல்லாமே பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? இது வந்து ஓன் ரிஸ்க் தான், ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். அவங்களே கூட பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து கூட அவங்களே கூட பண்ணிக்கலாம். நாலேஜ் உள்ள பர்சன், நாலேஜ் இல்லாத பர்சனா இந்த மாதிரி வந்து நான் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? நான் வந்து பணம் வாங்கிட்டு நானே வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பேன். டெய்லி நீங்கள் Task மட்டும் நீங்கள் லாகின் பண்ணி இந்த ஆர்டரை கிளிக் பண்ணி Task மட்டும் பார்க்க போறீங்க. ஓகே, ஆப் வேணும் அப்படின்னா இங்கே ஆப் டவுன்லோட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே இந்த ஆப் வந்து வந்துடும். ஸோ டவுன்லோட் நான் பண்ணிட்டு ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஆப் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதை ஃபஸ்ட் டவுன்லோட் பண்ணால் அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ண அவ்வளோதான். சரிங்களா? ஏதாவது டவுட்னா நம்ம குரூப் வச்சு நம்ம சொல்லிக் கொடுப்போம், எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்க, சிம்பிளாகவே நீங்கள் Task பண்ணிக்க முடியும். 450 ரூபா மட்டும் ஃபஸ்ட் எடுங்க. அடுத்த பேக்கேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா என்கிட்ட சொல்லிட்டுருங்க. இதுக்குன்னு தனியாக நாங்கள் குரூப் மெயின்டைன் பண்ணுறோம். ஆக்டிவான நபருக்கு மட்டும் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நானும் வந்து எனக்கு கீழே நம்பர்லாம் காட்டும். டீமுக்குள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுங்களேன், இந்த டீமுக்குள்ளே எல்லா நம்பரும் காட்டிட்டு தான் இருக்குது நமக்கு, யாரெல்லாம் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. கட்டாதவங்க அவங்களுக்கு கட்ட வைக்கணும். அப்படி கட்டதெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் இதில் ரியல் பர்சன்ஸ் தான் தேவை. உங்களுக்கு கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்பரும் கொடுத்துருவேன். அவங்களும் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்களோட குரூப்லையும் ஜாயின் பண்ண சொல்லுவாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களும் வந்து கைட் பண்ணுவாங்க உங்களை. சரிங்களா? நாமும் வந்து நம்ம சைடில் வந்து கைட் பண்ணிட்டு இருப்போம். ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம Task எப்படி பண்ணுறோன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் எப்படி நம்ம அந்த இதெல்லாம் வந்து பேமெண்ட் கட்டி பண்ண போகிறோம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்க இருக்கும் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.